பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குருவுடன் சேரும் சூரியன் கொடிகட்டி பறக்க உள்ள ஐந்து ராசிகள். சித்திரை மாத ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. மேஷ ராசியில் சூரியன் சஞ்சாரம் மற்றும் குருவுடன் சேர்க்கை மேஷ ராசியில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்க உள்ளது. இதனால் ஐந்து ராசியினர் பதவி உயர்வும் பெரும் பணமும் கிடைக்கும். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மேஷ ராசியில் சூரியனும் குருவும் இணைய உள்ளனர். அதுமட்டுமல்லாமல் சூரியன் மேஷ ராசியில் உச்சம் அடைவார். குரு பகவான் சித்திரை மாதம் முதல் பாதியில் சூரியனுடன் சேர்ந்து சஞ்சரிப்பார். பின்னர் குரு பகவான் ரிஷப ராசிக்கு மாற உள்ளார். இந்த சித்திரை மாதத்தில் சூரியன் குருவின் சேர்க்கையானது அதிர்ஷ்ட பலன் பெற உள்ள ஐந்து ராசிகள் யார் என தெரிந்து கொள்வோம். மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு லாபஸ்தானத்தில் குரு மற்றும் சூரியன் இணைவு உங்களுக்கு பலவிதத்தில் மிகுந்த பலன்களை தரும். இந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் சிறந்த வாய்ப்புகளை பெறுவீர்கள். குடும்பத்தினர் மற்றும் அன்புக்குரியவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். வேலைக்காக வெளியூர், வெளிநாடு செல்ல முயல்பவர்களுக்கு சிறப்பான வாய்ப்புள் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபமும் ஆதரவும் கிடைக்கும். சூரியன் மற்றும் வியாழனின் அபூர்வ சேர்க்கையால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். கடகம். கடக ராசிக்கு கர்மஸ்தானத்தில் சூரியன் மற்றும் குருவின் அபூர்வ சேர்க்கையால் முன்னேற்றத்திற்கான பல அற்புதமான வாய்ப்புகளை பெறுவார்கள். நல்ல பணம் சம்பாதிக்க புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளும் முழுமையாக வெற்றி பெறும். உத்தியோகத்தில் மற்றும் வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். திருமண வாழ்க்கையில் மனைவியுடனான உறவு மேம்படும். ஆன்மீக விஷயத்தில் ஆர்வம் காட்டுவீர்கள். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். துலாம் ராசி. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சூரியன் மற்றும் குருவின் அரிய சேர்க்கையானது மேஷத்தில் நடப்பது துலாம் ராசிக்காரர்களின் வாழ்வில் புதிய நம்பிக்கையை கொண்டுவரும். நல்ல பண பலனை சம்பாதிப்பதோடு பணத்தை சேமிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் முன்னேற்றத்தை கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் முடிவடையும். மேலும் புதிய சொத்து, வாகனம் வாங்கும் வாய்ப்பும் உண்டு. சமூகத்தில் உங்களின் மதிப்பு உயரும். வியாபாரத்தில் நல்ல லாபமும் கிடைக்கும். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் சூரியன் மற்றும் குருவின் அபூர்வ சேர்க்கையால் குடும்பத்திலும் பணியிடத்திலும் ஆதிக்கத்தை நிலைநாட்ட முடியும்.
பயணம் செய்ய ஒரு நல்ல வாய்ப்பை பெறுவீர்கள். குடும்பத்தில் சில சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பணம் சம்பாதிக்கும் புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். உங்கள் சமூக வட்டம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்கு உதவ நீங்கள் தயாராக இருப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் உடனான கருத்து வேறுபாடுகள் சரியாகும். உறவுகள் மேம்படும். கும்ப ராசி. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சூரியன் மற்றும் குருவின் இணைவு கும்ப ராசிக்காரர்களுக்கு அபூர்வமாக அமையப் போகிறது. உழைக்கும் நபர்களுக்கு முதலாளியுடன் நல்ல உறவு மேம்படும். இது பணியிடத்தில் உங்களுக்கு நன்மை பயக்கும். வேலை தேடுபவர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை கிடைக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்டவர்கள் எளிதில் நல்ல லாபத்தை பெறுவார்கள். எந்த தொழிலிலும் முதலீடு செய்யலாம்.